நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது போல் மாங்கல்யம் கோர்ப்பதற்கு உண்டான உருக்கள் அனைத்தும் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்குங்க. ப்ளஸ் நம்மக்கிட்ட இருக்க மாங்கல்ய மாடல்கள் அத்தனையும் இந்த ஒரு வீடியோவில் இருக்குங்க. இன்றைக்கி வரைக்கும் உள்ள மாங்கல்ய மாடல்கள், இன் ஃப்யூச்சர் நாளைக்கு நிறைய ஸ்டாக் வருது. ஸோ இதில் உங்கள் மாங்கல்யம் இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு மாங்கல்யம் தேவை இருக்குது அப்படின்னா உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ புக் பண்ண அன்னைக்கே உங்களுக்கு கொரியர் போட்டுருவேங்க. புக்கிங் ப்ரொசீஜர் என்ன அப்படின்னா, இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, அவைலபிலிட்டி செக் பண்ணுங்கள், ரேட் கன்ஃபார்ம் பண்ணுங்கள். உங்களுக்கு ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணுங்கள். ஃபோன்பேவோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அன்றைக்கி ஈவினிங்கே கொரியர் போட்டுருவேங்க. அடுத்த ஓரிரு தினங்கள்லேயே உங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. இந்த கொரியர் உங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ற வரைக்கும் இடையில் ஏற்படக்கூடிய சேதாரங்கள் அனைத்திற்கும் முழு பொறுப்பு நான் தாங்க. இந்த பொருள் உங்கள் கைக்கு கிடச்சிருச்சு, சூப்பராக இருக்குது அக்கா அப்படின்னு சொல்கிற வரைக்கும் இடையில் ஏற்படக்கூடிய அனைத்து சேதாரங்களும் நானே பொறுப்பு எடுத்துக்கிறேங்க. இந்த பொருளுக்கு ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா நான் ரீப்ளேஸ்மெண்ட் புது பொருள் கூட உங்களுக்கு கொடுத்துருவேங்க. அதை பற்றின பயம் உங்களுக்கு வேண்டாம். இப்போ என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு வேணும் அப்படின்னா உடனே புக் பண்ணுங்கள், சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு வேணும் அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய நியூ அப்டேட்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடந்த மூன்று நாட்களாக வளையல் லைவ் ப்ரோக்ராம் கொடுத்துட்ருக்கேங்க. Two four two six two eight. இன்றைக்கி டூ டென்னும் நாளைக்கு டூ பேபிஸ் வளையலும் ஆர்டர் கொடுக்க போகிறேன். வாய்ப்பு இருக்கவங்க லைவ் ப்ரோக்ராமை அட்டன் பண்ணுங்கள். நன்றி.